பிரபல முன்னாள் பாலிவுட் நடிகை மீனா குமாரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு மஹ்ஜபீன் பானோவாக பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பதாம் ஆண்டு இவர் பாலிவுட்டில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான போது பேபி மீனா என்று பெயர் மாற்றிக்கொண்டார். பல பாலிவுட் திரைப்படங்களில் நடித்திருக்கும் நடிகர் திலீப் kumar பாகிஸ்தானில் யூசுப் கானாக பிறந்தவர். இவர் பாலிவுட் சினிமாவில் வந்தபோது தீபிகா ராணியின் ஆசைப்படி தனது பெயர் திலீப் kumar என்று மாற்றிக்கொண்டார். பிரபல பாலிவுட் நடிகை madhubala வின் இயற்பெயர் மும்தாஜ் ஜெகன் தெஹலவி. பாகிஸ்தானில் பிறந்த இவர் இந்திய சினிமாவின் வீனஸ் என்று அழைக்கப்பட்டார். பிரபல முன்னாள் நடிகர் ஷா அப்பாஸ் கான் தோஸ்தி பாலிவுட் திரையுலகில் தன் பயணத்தை துவங்கிய போது அவர் பெயரை sanjay என்று மாற்றிக்கொண்டார். அறுபது முதல் எண்பது வரை களில் பிரபல நடிகராகவும் இயக்குனராகவும் புகழ்பெற்றவர். பி ஆர் chopra வின் தொலைக்காட்சி நாடகம் மகாபாரதத்தில் arjun கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானவர் நடிகர் arjun. இவரின் இயற்பெயர் பிரோஸ் கான். நகைச்சுவை நடிகர் ஜக்தீப்பின் இயற்பெயர் சையத் இஷ்தியாக் அகமது ஜாஃப்ரி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்றாம் ஆண்டு பாலிவுட்டில் இவர் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பாகிஸ்தானில் பிறந்த ஜக்காரியா கான் சினிமாவிற்காக ஜெயந்த் என்று பெயர் மாற்றிக்கொண்டார். மேலும் பிரபல நடிகர் அம்ஜத் கானின் தந்தை இவர். ஹமித் அலி கான் என்ற பெயரில் பிறந்த நடிகர் அஜித் குருஷேத்ரா படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். இவர் பல பாலிவுட் திரைப்படங்களில் வில்லனாக நடித்துள்ளார்.